எடுத்து அப்படியே கொண்டாடுறாங்க. இது வந்து எப்படி செய்யலாம், நல்லா கடையில் செஞ்சு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். ஹெல்த்தியான சத்து சிறுகீரை டேஸ்ட் அதிகம். எல்லா கீரையை விட சிறுகீரையில் தான் சத்து அதிகம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது நல்லா பொடி பொடியாக நம்ம கையில் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஹாய், வாங்க, காலை வணக்கம். Easwari Vloghub. இன்றைய காலையில் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக மெத்தேடில் பேச்சுலர் பசங்க பொண்ணுங்க நிறைய பேருக்கு டவுனில் கீரை கடைய தெரியறதில்ல. அது கீரை கடையாத அந்த கீரை குழம்பு சத்தானது ஹெல்த்தியானது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவை வந்து பாருங்கள், அரை டம்ளர் பருப்பு, 5 பேர் சாப்பிட்ற மாதிரி துவரம் பருப்பு, சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டேன். 2 தக்காளி, சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம்லாம் இன்றைக்கி பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் உரிச்சிட்டேன். பூண்டு ஒரு 5 பல் உரிச்சிட்டேன். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெல் பட்டன் ஒரே ஒரு டச் பண்ணி விடுங்க, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதுலேயே ஒரு மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் போடுங்க, நிறைய விடாதீங்க. ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா கீரை வள வளன்னு ஆகிடும். இதுக்கப்புறம் என்ன செய்யலாம் பார்க்கலாம். இது 3 விசில் விட்டுக்கலாம். 2 சொம்பு தண்ணி ஊற்றுங்க.
இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் சிறுகீரை எடுத்திருக்கேன். என்ன கீரைனாலும் சரி, நீங்கள் கடைய தெரியாதவங்க, கடைய முடியாதவங்க, வேலைக்கு போயிட்டு வந்து பசங்க பொண்ணுங்கெல்லாம் என்ன செய்யறது கடைய தெரியாது. நிறைய பேருக்கு வீட்டில் டவுன்லலாம் கடைய தெரியறதில்ல. அதனால் இந்த மாதிரி நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி வாங்க இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம்.
நல்லா கழுவி 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த சட்டியில் செய்யலாம். சட்டியில் செஞ்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, கெடவும் கிடையாது. நைட்டு வரைக்கும் கெடாது, மதியம் வரைக்கும் சூடு அப்படியே இருக்கும். வாங்க இந்த கீரை எடுத்து இதில் போட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். 2 சொம்பு, ஒரு சொம்பு தண்ணி, 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும், மூடக்கூடாது கீரையை. விசில் குறைஞ்ச உடனே மூடி திறந்து, அதுக்கு முன்னே விசில் குறைஞ்சிருந்ததுன்னா இந்த தண்ணியை ஊற்றி கூட பருப்பு வேக வைக்கலாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தண்ணியிலே பருப்பு தண்ணியிலே வந்தால் கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடும். ரொம்ப வேக விட்றாதீங்க, நல்லா இருக்காது. வந்துருச்சு, இறக்கிடலாம். இப்போது இறக்கிட்டு இந்த பருப்பு தண்ணி எடுத்து அதில் ஊற்றி கலக்கலாம். பருப்பு தண்ணி வெந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம் குக்கரில். பருப்பு வெந்ததில் இந்த பருப்பு தண்ணியை கூட ஊற்றிக்கோங்க. அப்படின்னா சும்மா ஒரு ஒரே கால் டம்ளர் கம்மியாக அந்த பருப்பு தண்ணி நிறைய ஊற்றி கொல கொலன்னு வேஸ்ட் பண்ணக்கூடாது. அவ்வளோதான். இப்போ இதை தாளிச்சிடலாம். இதை நல்லா கரண்டியில் போட்டு மசிச்சுக்கோங்க. இந்த தக்காளி எல்லாமே நல்லா வெந்திருக்கும். வெந்ததை நல்லா மசிச்சுக்கோங்க. நான் மத்து இருக்குது ஒரே ஒரு கடை கடைஞ்சிருவேன். நீங்கள் கரண்டியிலே அப்படியே மசிச்சிங்கன்னா குழம்பு, கீரை குழம்பு ரெடி. பாருங்கள், உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ திக்காக கீரை குழம்பு திக்காக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். தண்ணியாக சாப்பிட்டா நல்லா இருக்காது. பாருங்கள், இப்படி கரண்டியில் மசிச்சிங்கன்னா நல்லா வெந்துருச்சு எல்லாமே. அப்படியே குழம்பாயிடும். ஒரு 5 நிமிஷம் கரண்டியில் மசிச்சிங்கன்னா அப்படியே திக்காகிடும். இந்த நம்ம பொடி பொடியாக கட் பண்ண கீரையெல்லாம் உடஞ்சிருப்பாரு. தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்ததுனால இப்படி கரண்டியில் நசுக்குனீங்கன்னா நசுக்கிடும். ஏன்னா கடைய தெரியாதவங்களுக்கு இந்த குழம்பு ரொம்ப ஹெல்த்தியான சத்து இருக்கிறதுலே ரொம்ப டேஸ்ட்டானது சிறுகீரை தான். நீங்கள் வாங்கி இது மாதிரி எந்த கீரைனாலும் சரி இது மாதிரி வாங்கி பொடி பொடியாக கட் பண்ணி பருப்பு நல்லா ஒரு 5 விசில் விடுங்க. 3 விசில் விட 5 விசில் விட்டுக்கோங்க. விட்டு இதில் கீரை ஒரே ஆவி 5 நிமிஷத்தில் வெந்துடும். பாத்திரம் சட்டியில் இல்லைன்னா பாத்திரம் பிள்ளைங்கள்லாம் எந்த சட்டியில் செய்கிறாங்க, பாத்திரத்தில் வச்சு 5 நிமிஷம் வெந்துடும். இந்த பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றி நல்லா கலக்கிட்டு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து தாளிக்கலாம். அதுக்கு தேவையானது என்னன்னு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாளிக்கிற எண்ணெய் என்னென்ன ஒரு ஸ்பூன் கடுகு, கட்டாயம் சீரகம் ரெண்டே ரெண்டு வெந்தயம், சீரகம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, கொஞ்சோண்டு கடல உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் தட்டிக்கோங்க. தட்டி நல்லா செவந்த பின்னாடி பெருங்காயம் குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு. இதில் பெருங்காயம் காலி ஆகிடுச்சு பாருங்க, இருக்குது ஒரு அரை ஸ்பூனு, அதனால் போட்டுக்கிறேன், வேஸ்ட் பண்ணக்கூடாது. நல்லா வாசனை வரும். சீரகம் கட்டாயம் போடுங்க. ரெண்டே ரெண்டு வெந்தயம், நிறைய போட்டுறாதீங்க, கசப்பு எடுத்துக்கும். இப்போ இந்த கீரை தண்ணியை எடுத்து அதில் ஊற்றி தாளிச்சிட்டு இதில் தாளிச்சுக்கோங்க. தாளித்து ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. நல்லா கரண்டியில் நல்லா மசிச்சு கீரையை அதுக்கப்புறம் இதை எடுத்து ஊற்றி தாளிச்சு கலக்கலாம். பாருங்கள், நல்லா கரண்டியில் மசிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், சூப்பராக கீரை கடையாதவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஹெல்த்தியான சத்து கீரை. எல்லாம் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். இந்த மாதிரி சாப்பிடுங்க. நல்லா பாருங்கள், எடுத்து ஊற்றி தாளிச்சாச்சு. கருவேப்பிலை வேணால் போட்டுக்கோங்க, நான் கருவேப்பிலை போடல. கருவேப்பிலை போட்டுக்கோங்க கட்டாயம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க, கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மதியம் லஞ்சு சாப்பிட்றதுக்கு எல்லாம் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. பாருங்கள், சூப்பராக கீரை குழம்பு ரெடி. சட்டி கீரை குழம்பு ரெடி. நீங்கள் வந்து கடையாத இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க, ஹெல்த்தியான சத்து ரெடி. உப்பு போட்டு கடாய்க்குள்ளேயே உப்பு போட்டு நல்லா கடைஞ்சிருங்க. நான் இதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ கடையிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு பார்த்து போடுங்க. கம்மியாக போடுங்க, அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டுறாதீங்க. கடைக்குள்ளே கல் உப்புனா கடைக்குள்ளே போடுங்க, தூள் உப்புனா கடைஞ்சி பின்னாடி போட்டு கலக்கிக்கோங்க. எல்லாத்துலேயுமே கல் உப்பு போடுங்க. கல் உப்பில் நிறைய சத்து இருக்குது.